Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும் என உலக வங்கி தனது புதிய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. உலகின் மிக வேகமாக வளர்ந்து வரும் பெரும் பொருளாதார நாடாக இந்தியா தொடர்ந்து நிலைத்து வருவதாகவும், வலுவான நுகர்வோர் தேவை, மேம்பட்ட வேளாண்மை உற்பத்தி மற்றும் கிராமப்புற ஊதிய உயர்வு ஆகியவை வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக உள்ளதாகவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்கா இந்திய ஏற்றுமதிகளுக்கு விதித்த ஐம்பது சதவீத வரி அடுத்த ஆண்டில் இந்திய பொருளாதாரத்திற்கு சில தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் என்றும், இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி ஆறு புள்ளி மூன்று சதவீதமாக குறையக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்காசிய நாடுகளில் வங்கதேசத்தின் வளர்ச்சி நான்கு புள்ளி எட்டு சதவீதமாகவும், பூட்டானில் ஏழு புள்ளி மூன்று சதவீதமாகவும், மாலத்தீவில் மூன்று புள்ளி ஒன்பது சதவீதமாகவும், நேபாளத்தில் இரண்டு புள்ளி ஒரு சதவீதமாகவும் இருக்கும் என உலக வங்கி கூறியுள்ளது. தெற்காசியாவின் வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆறு புள்ளி ஆறு சதவீதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஐந்து புள்ளி எட்டு சதவீதமாக குறையும் என்றும் பணவீக்கம் கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஜூன் மாதத்தில் இந்தியாவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வளர்ச்சி ஆறு புள்ளி மூன்று சதவீதத்தில் இருக்கும் என உலக வங்கி தெரிவித்திருந்த நிலையில் தற்போது அதனை ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் என உயர்த்தி கணித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.